காலத்தால் பெய்யாது உலகில் வாழும் உயிர்களை கெடுப்பதும் மழை. அப்படி கெட்டவற்றை பெய்து வாழச் செய்வதும் மழையே ஆகும். மழையின் மறுபக்கம் ஒரு வாழ்க்கை பாடம். ஒரு காலத்தில் அழகியவனம் என்றொரு சிற்றூர் இருந்தது. பெயருக்கேற்ப அது செழிப்பான பசுமை பூத்த நிலம். ஆறுகள் தவழ்ந்து ஓட, கதிரவன் புன்னகைக்க, மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தனர். ஆனால் ஒரு வருடம் அந்த ஊரை தாண்டி மழை ஒரு துளியும் பொழியவில்லை. நிலம் தன் பசுமையை இழந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை காய்ந்து போன நிலப்பரப்பு விவசாயிகளின் நெஞ்சில் அச்சத்தை விதைத்தது. உழவர்கள் வானம் பார்த்து பெருமூச்சு விட்டனர். எல்லோரும் ஒரே கேள்வியுடன் தவித்தனர், மழை எங்கே? அதிகாலையில் வானம் கருத்தது. மழை ஒரு சக்தி வாய்ந்த புயலாக மீண்டது. ஆனால் இது வாழ்வளிக்கும் வரமாக வரவில்லை, அது ஓர் அழிவாய் கர்ஜித்தது. வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. வீடுகள் சிதைந்தன. மரங்கள் வேரோடு சாய்ந்தன. அந்தச் சிற்றூர் முழுவதும் துயரத்தில் மூழ்கியது. மழை நாசப்படுத்தியது, உயிர்களை காவு வாங்கியது, வாழ்வைச் சீர்குலைத்தது. ஆனால் சில வாரங்கள் கழித்து அதே மழை வற்றிய நிலத்தில் மீண்டும் உயிரோட்டம் பாய்ச்சியது. வேர்கள் துளிர்த்தன. வயல்கள் மீண்டும் பசுமையுடன் புன்னகை பூத்தன. குழந்தைகள் ஆரவாரம் செய்தனர். மக்கள் தங்கள் பயிர்களை அறுவடை செய்யத் தொடங்கினர். மழையைப் போலவே வாழ்க்கையில் வரும் துன்பங்களும் நமக்கு ஒரு பாடத்தை போதிக்கவே வருகின்றன. அவை நம்மை அழிக்க வருவதில்லை, மாறாக இன்னும் வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் வாழ்வதற்காகவே அவை நம்மை பக்குவப்படுத்துகின்றன.